மிக அருமை. வாழ்த்துரை வழங்கிய சகோதரி அவர்களுக்கு நன்றி. இப்படிப்பட்ட விழா சிறப்பதற்கு காரணமானவர்களையும் விழா நாயகனையும் வாழ்த்துரை வழங்குவதற்கு அனைவருக்குமே ஆசைகள் இருப்பது தெரிகிறது. இருந்த போதிலும் நேரமின்மை காரணமாக உங்களது எண்ண ஓட்டத்தையே வாழ்த்தாக பெற்றுக்கொண்டு இறுதியாக மகிழ்வுரை வழங்குவதற்கு விழா நாயகனான மகராசன் கவிராசன் அவர்களை அழைக்கிறோம். வந்தை தந்த சிந்தை கவி, லண்டன் வாழ் மரபுக்கவி, புலவரை பயிற்றுவித்த தலைமை கவி. வாருங்கள் ஐயா, காலையிலிருந்து மகிழ்வித்தீர்கள், இப்பொழுது மகிழ்வுரை தருக.
முற்பிறப்பில் செய்த நல் வினை எதுவோ யான் இப்பிறப்பில் நல்லறத்தின் சிந்தை கண்டேன். மறுபிறப்பில்லா உலகில் பேரொளியாய் ஒளிர்ந்திடவே மறுபிறப்பில்லாதவனை போற்றுவனே. முக்கியமா இந்த நூல் வெளியீட்டு விழா மற்றும் கவியரங்கம், இந்த விழாவில் 10-11 படைப்பாளிகள் அவங்களுடைய நூல்கள் கிட்டத்தட்ட 50 நூல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் நான் முக்கியமாக உறுதியாக இருந்தது ஒரு விஷயம், என்னுடைய மகிழ் உரை அரை மணி நேரம் என்பதில் நான் ரொம்ப உறுதியாக இருந்தேன். வாழ்த்துறைக்கு அனைவரிடம் கேட்கும் போதையும் சரியாக மிகச்சரியாக 5 நிமிடம்னு கேட்டிருந்தேன். ஆனால் மகிழ்ச்சியாக எல்லாரும் வாழ்த்துறை கொடுத்ததில் என்னுடைய மகிழ்வுரை 30 நிமிடத்திலிருந்து 20 நிமிடமாக குறைக்கப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது அதில் முக்கியமாக பார்க்கணுன்னா, இவ்வளோ மாணவர்களை உருவாக்கிட்டு இருக்கீங்களே, அவங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. யார் யாருக்கு என்னன்றது நான் ஒரு சில தகவல்களை சொல்லிடுறேன். என்னுடைய ஆதிபகவன் இலக்கண குழுவில் வந்து ஜாயின் பண்ணணும்னா முக்கியமாக வந்து அவங்களுக்கு தமிழில் ஆர்வம் இருந்தால் போதும். பொதுவாக மாணவர்களாக வரணும்னா அதாவது அவங்களுக்கு ஓரளவுக்கு கவிதை தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, தெரியலனாலும் பரவாயில்லைன்னு வரலாம். ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப உறுதியாக இருக்கிற என்னுடைய 30 மாணவர்கள், இப்போ நூல் வெளியிட்டது பார்த்தீங்கன்னா ஒரு 10-11 மாணவர்கள், இது வரைக்கும் இலக்கண குழுவில் புலவர்களாக ஆனவங்க 30 பேர்னு சொல்லலாம். அந்த 30 புலவர்களும் ஒருவர் கூட ஒரு வெண்பாவோ ஆசிரியப்பாவோ ஏற்கனவே எழுதியதில்லை. அது ரொம்ப உறுதியாக சொல்லிடுறேன். ஏன்னா ஏற்கனவே வெண்பா ஆசிரியப்பா தெரிஞ்சவங்களை நான் உள்ள சேர்க்கறதில்லை. ஏன்னா அவர்கிட்ட சும்மா போய் நான் ரெஃபரன்ஸுக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி என்ன ஒரு கைடு மாதிரி நினைக்கக்கூடாது. நான் ஒரு ஆசிரியர், முழுக்க முழுக்க 100% ஆசிரியர். மற்ற எல்லா இடத்துலையும் ரொம்ப சாஃப்டாக இருப்பேன். என்னுடைய மாணவர்கள்கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன், ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர். அதை வந்து ஏன்னா அவங்களுக்கு வயசுப்படி நான் அண்ணனாவோ தம்பியாவோ தோழனாவோ அப்பாவோ மகனாவோ இருக்கலாம். ஆனால் கிளாஸ்ன்னு வந்துட்டா இல்லை மற்ற நேரத்துலையும் அவங்களுக்கு வகுப்புன்னு சொல்றது நேரத்தில் கேள்விகளில் முழுக்க முழுக்க நான் ஒரு ஆசிரியர். என்னுடைய வகுப்புக்கு வரலன்னா கோவப்படுவேன், நிஜமா வரலன்னா ஏன் வரலன்னு கேட்பேன். அந்த கோபம் என்னன்னா அவங்க மேல தனிப்பட்ட முறையில் இல்லை, மிஸ் பண்ணிட்டாங்களே, ஒரு ஆசிரியப்பா கிளாஸ் மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அதை எழுத முடியாம போயிடும் இல்லையா, அந்த ஒரு வருத்தத்துல வருத்தப்படுவேன். அதை என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்னன்னா, நான் எடுத்து போன் பேசுறப்போ என்ன பேச விட மாட்டாங்க. நான் வளவடன்னு பேசுவேன், என்ன பேச விட மாட்டாங்க. வித்யா மேடம் கூட சொல்லலாம், டக்குன்னு ஐயா இன்னைக்கு நான் கிளாஸை மிஸ் பண்ணிட்டேன், எல்லாரும் எழுதுறதை பாக்குறப்ப நான் வந்திருக்கலாமே, அழகா எழுதிருக்கலாமே அப்படின்னு நாங்க பாருங்க. அவ்வளவுதான், அப்படியே இந்த பீக்ல இருந்த வருத்தம் அப்படியே சர்ன்னு டவுன்ல ஆயிடும். சரிங்க மேடம், நான் வந்து ஒரு சிலர் உங்களை மாதிரி மிஸ் பண்ணிட்டாங்க, அடுத்த வாரம் மறுபடியும் அந்த கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்றவேன். ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்றவாங்க. ஏன்னா நல்லா புரிஞ்சிருக்காங்க என்ன பேசினா இவனை வந்து நார்மலாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி சில நேரங்கள் அதே மாதிரி ஸ்ட்ரிக்டா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, சில நேரம் காணாமல் போனவர்களை பற்றி அறிவிப்புன்னு சொல்லிட்டு பாடல்களை எழுதாதவங்களை குழுவில் போடுவேன். அதுக்கு பால் மாறிட்டே பல பேரும் கடகடன்னு எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரிக்டா நான் இருந்ததால தான் இன்னைக்கு இந்த 47 நூல்கள் வந்திருக்கு. கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்துட்டேன்னா யோசிச்சு பாருங்க, ஆன்லைன்ல நேர்ல கிளாஸ் எடுக்கிறப்ப மாணவர்கள் தூங்கி வழிகிறாங்க, கவனிக்க மாட்டாங்க சில நேரங்களில். ஆன்லைன்ல அதுவும் நான் வீடியோ கால் இல்லை, வீடியோல இல்லை, அவங்க வீடியோல அவங்க யாரையும் பார்க்க மாட்டேன், வெறும் குரல் பதிவுல தான் நடக்கும். அப்படி இருக்கிறப்ப அவங்க கவனிக்கிறது எடுக்கிறது எனக்கு ஆர்வங்க, எனக்கு உயிர் தமிழ், நான் எடுத்துடலாம். ஆனா அவங்க அவ்வளவு பேரும் கேட்கறதுன்றது சாதாரண விஷயமே இல்லை. தமிழ் மீது அதீத பற்று இருக்கிறதால தான் அத்தனை பேரும் கேட்டிருக்காங்க. அது உண்மையிலே ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னன்னா, ஒரு சிலர் ஏற்கனவே கவிதை எழுதியிருக்காங்க, கவிஞர்களாக இருக்கிறாங்க. நாங்கள் கவிஞர்களா இருக்கோம், வருங்காலத்தில் நாங்கள் புலவர்களா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம். இந்த 30 பேரும் புலவர்கள்னு நான் சொல்றேன். புலவர்கள் சொன்னா புலவர்கள் தான். ஏன்னா வேறு புலவர் வேறு யாரோ ஒரு புலவர் வந்து சொல்லணும்னு நினைக்காதீங்க. நான் சொல்லிட்டா போதும், அது என்னங்க நீங்க சொல்லிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, உலகத்துல 3000 ஆண்டுகள்ல எழுதப்படாத பாடல்கள்னு ஒன்று இருக்கு. ஓர் எழுத்து செயல்கள் 18 ஓர் எழுத்து செயல்களுக்கும் செய்யுள் எழுதிய ஒரே புலவன் உலகத்தில் இதுவரைக்கும் எந்த மொழியிலும் எழுதாத ஒரு புலவன் நான் தான். உண்மையை சொல்றேன். எந்த புலவரும் இதுவரையிலும் 18 செயல்களுக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு செயல், அது யாப்பிலக்கணத்தோட குறைந்தது 4 அடிகள். யோசிச்சு பார்ப்பீங்க, எப்படி எழுதிருக்க முடியும்? இவர் என்ன எழுதிருக்க முடியுமா? ரகரத்தெல்லாம் எப்படி எழுத முடியும்? வல்லின ரகரத்தில் எழுத முடியுமா? இர் என்ற ஒற்று எழுத்தை கொண்டு இத்தகையது என்று அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். இர் ஒற்று இற்று, அப்ப பாருங்க ரொற்றிற்றுன்னு ஆரம்பிக்கும் என்னுடைய செய்யுள். அதே மாதிரி ஒவ்வொரு செய்யுளுக்கும் ஒரு எழுத்துக்கும் ஒரு செய்யுள் எழுதுறோம். இதுல ரொம்ப முக்கியமா நீங்க பாக்குறது என்னன்னா, ஒவ்வொரு எழுத்துக்கும் செய்யுள் எழுதுறவங்க யாரை பார்த்தாவது பொறாமப்படுவோமா? வாய்ப்பு இல்லை. இவங்க எவ்வளவு சிறப்பா மாணவர்கள் எழுதினாலும் அவ்வளவு மகிழ்ச்சி. அதனாலதான் வந்து இந்த இலக்கண வகுப்புல தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா போதும், எல்லாரும் சிறப்பா கொண்டு வரணும்னு ஆசை. கட்டளை கலைத்துறையில பெரும்பான்மையான மாணவர்கள் எழுதுறாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். கவனிங்க, விருத்தம்ன்றது கடினம். எது ஆசிரியப்பாவோட விருத்தம்ன்றது கடினம். ஆனா அதை விட கடினமானது கட்டளை கலித்துறை. ஏன்னா கட்டளை கலித்துறையில வெண்பாவுடைய இலக்கணம் தெரிஞ்சிருக்கணும், ஆசிரியப்பாவுடைய ஸ்டைல்ல அந்த ஏகாரத்துல முடியணும், விருத்தத்துல அழகா அதே மாதிரி அடியதிகையில வரணும். மூன்றுமே சேர்ந்தாதான் ஒரு கட்டளை கலித்துறை. கட்டளை கலித்துறையிலையும் நம்ம மாணவர்கள் சிறப்பா எழுதுறாங்க. அது மட்டும் இல்ல, சரி இவ்வளோனி பண்றீங்க, ஏதோ நம்ம வந்தையில நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் லண்டன்ல இருந்து வந்துட்டாரு, இவர் வகுப்பு எடுத்திருக்காரு, இவருக்காக மாணவர்கள் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க. ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். அதாவது சென்ற தடவை நான் நூல் வெளியிட்டேன் இல்லையா, உலக சாதனை நூல்னு சொல்லியிருந்தோம் நம்ம, அது வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிந்தனையில தமிழ் வளர்ச்சித்துறை டைரக்டர் அவரை போய் சந்திச்சேன். அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, அவர் முன்ன பின்ன பார்த்ததில்லை, பார்க்குறப்ப அவர் பேர் கூட எனக்கு தெரியாது. நான் சென்றிருந்தேன். ஒரு சின்ன நிகழ்வு, இதை முக்கியமா மேடையில் இருக்கவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அவரை போய் சந்திச்சேன். அவர் போனதும் நல்ல வேலை, ரொம்ப இன்முகத்தோட வந்து வரவேற்று நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாரு, பேச சொன்னாரு. நான் இந்த நூலை சொன்னேன், இப்படி ஒரு உலக சாதனை நூல், ஒவ்வொரு எழுத்துக்கும் எழுதப்பட்டது. காளமேக புலவர் ரெண்டே ரெண்டு எழுத்துக்கு எழுதியிருக்காரு. ககரத்துக்கும் காக்கை காகா கூகைன்னு ககரத்துக்கு எழுதியிருக்காரு, தா தகரத்துல எழுதியிருக்காரு, ரெண்டே ரெண்டு எழுத்துக்கு. அருணகிரிநாதர் ஒரே எழுத்துக்கு எழுதியிருக்காரு, தாள. 18 எழுத்துக்களுக்கும் இது வரைக்கும் தமிழ் மொழியில எந்த புலவரும் எழுதுனதில்லை, கற்பனைக்கு அப்பாற்பட்டது. நாம எழுதியிருக்கோம், இலக்கணத்தோடு சரியா எழுதியிருக்கோம் அப்படின்னு காமிச்சேன். அது தமிழ் மொழியில இதுதான் முதல்னா உலக மொழிகளை யோசிச்சு பாருங்க, எந்த புலவரும் உலகத்துல எழுத முடியாது, தமிழ்லயே முடியலன்னா. அப்ப இப்படி ஒரு சாதனை என்னதும் அவர் என்கிட்ட பார்த்து சொன்னாரு, ஏன்பா இந்த ஆண்டு சிறந்த கவிஞருக்கான விருது உனக்கு கிடைக்கும், அது வந்து ரெடியாரு, மே மாசம் விருது வாங்குறதுக்கு நீ வந்துடலாம், கிட்டத்தட்ட அந்த மாதிரி உன்னுடைய படைப்பு இருக்கு, கிட்டத்தட்ட இந்த மாதிரி நீ சொல்றதெல்லாம் பார்த்தா என்ன அவர் புக்கு படிக்கல, இப்படிதான் இருக்கு, உனக்கு விருது கிடைக்கும் அப்படின்னாரு அவரு. ஆனா ஒரு புக்குக்கு 150 பக்கங்கள் தாண்டணும் ஒரு விருதுக்கு, உன்னோடது 125 112 தான் வருது. நீ 4 புக்கு எழுதியிருக்க, 2 புக்கை சேர்த்து ஒரு பிரிண்ட் பண்ணி ஒரு காப்பியில் எனக்கு வந்து இது பண்ணிடு அப்படின்னாரு. ஐயா இது வேற புக்கு, அது வேற புக்கு, 18 நற்கணக்குன்றது 18 செய்யுள்கள் ஒவ்வொரு எழுத்துக்கும், இதை இன்னொரு நூலோட சேர்த்து கிளப் பண்றதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு. சரிப்பா ஒண்ணு பண்ணு, உன்னுடைய அப்ளிகேஷன்ல நல்லா கவனிங்க, உன்னுடைய அப்ளிகேஷன்ல வால்யூம் 1 வால்யூம் 2 2 புக்கா நம்ம போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லு, அப்ப எலிஜிபிலிட்டி ஆயிடும் அப்படின்னாரு. வந்து ஐயா அதுவும் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு. என்னப்பா நீ வந்து ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய மினிஸ்டர்லாம் வருவாங்க ஐயா கிட்ட, அவர் சொன்னா விருது கிடைச்சிரும், ஆனா அவரு உனக்கு சாதாரணமா வந்து அவரே மனந்திறந்து இந்த அளவுக்கு சொல்றாரு, நீ என்ன இப்படி சொல்றியே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்ல இல்ல எனக்கு அதுல உடன்பாடு இல்லை, இந்த நூல் எப்படியோ இந்த நூலுடைய அளவு இப்படிதான் இருக்கணும் அப்படின்றேன். சரிப்பா நீ அப்ளை பண்ணாலும் உனக்கு கிடைச்சிரும்னு சொல்றாரு அவரு, என்னன்ற என்னது அப்ளை பண்றதா? நல்லா கவனிங்க, என்னது அப்ளை பண்றதான்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு விருது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் போடுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நான் அந்த காலத்து புலவர் மாதிரி, அதாவது பெரிய அமைப்போ ரொம்ப சின்ன அமைப்போ என்னை கூப்பிட்டு மரியாதை கொடுத்து விருது கொடுத்தா சந்தோஷமா வாங்கிப்பேன், சந்தோஷமா வாங்கிப்பேன். ஆனா எனக்கு விருது கொடுங்கன்னு ஒரு அப்ளிகேஷன் போடுறது தமிழக அரசா இருந்தாலும் இந்திய அரசாக இருந்தாலும் எனக்கு அதுல உடன்பாடு இல்லை ஐயா. எனக்கு அது வந்து ஒரு புலவனா எனக்கு வந்து அதுல அது பண்றதுல எனக்கு பண்றவங்களை குறை சொல்லலை, எனக்கு அதுல விருப்பம் இல்லை அப்படின்னு என்ன ஒரு வித்தியாசமா பார்த்தாங்க. என்ன வேற்று கிரக மனிதன் மாதிரி பார்த்தாங்க. இது நடந்த உண்மை. பார்த்துட்டு என்னது விருது தமிழ்நாட்டை அதாவது சின்ன சிறந்த கவிஞருக்கான விருது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அதுல அப்ளிகேஷன் கூட போட மாட்டேன்னு சொல்றியே அப்படின்னு. அது என்னுடைய தன்மானம், என்னுடைய மாணவர்களுக்கு புரியும் அது என்ன அப்படிப்பட்ட இருக்கிறது. ஆனா இந்த 11 மாணவர்கள் இப்போ புத்தகம் வெளியிட்டது மட்டும் இல்லை, மற்றும் 30 மாணவர்கள் உருவாகிட்டு இருக்காங்க. தேர்டு பேட்சில் இருக்கிறவங்க 2 பேர், நம்ம ரமேஷும் நம்ம ஜான்சியும் வந்திருக்காங்க. அவங்க நட்சத்திர படைப்பாளிகள் அடுத்த பேட்சில். ஸோ இவங்க எல்லாருமே சிறப்பாக வந்துட்டு வருங்காலத்தில் என்னுடைய மாணவர்கள் அவங்க விருப்பப்படும் பட்சத்தில் அவங்க அப்ளை பண்ணி சிறந்த கவிஞருக்கான விருதை வருங்காலத்துல நம்ம சமணத்தில் இருக்கிற பல பேரும் வாங்கணும். என்னுடைய மாணவர்கள் மட்டும் இல்லை, நம்ம கிட்ட வராதவங்களும் சரி வாங்கணுன்றது. ஏன்னா அந்த காலத்துல நீதி நூல்கள் அனைத்தையும் சமணர்கள் தான் பெரும்பாலுமா எழுதியிருக்கிறோம். தொல்காப்பிய சமணன்றது நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதாவது தொல்காப்பிய சொல்வார் இல்லையா, வினையின் நீங்கி விளங்கிய அறிவன் முனைவன் கண்டது முதல் நூல் என்ப. அது என்ன அர்த்தம்? வினைகளை சாதாரண மனுஷனா பிறந்து வினைகளை எல்லாம் அறுத்துட்டு அதன் மூலமா கிடைக்கிற வாலறிவு, அதன் மூலமா கிடைத்தது தான் முதல் நூல் தொல்காப்பிய சொல்றாரு. இது அவதார புருஷங்களை கிடையாது. ரொம்ப அடிப்படை தமிழ், அடிப்படை தமிழ் தெரிஞ்சா போதும், எந்த விதமான அவதார கடவுள்களையும் சொல்லவே இல்லை. அப்ப தொல்காப்பிய சமணர்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொல்காப்பிய சமணர், ஆனா அவர் குருநாதர் அகத்தியர் வந்து வேறு சமயத்தை சேர்ந்தவர், எங்க சமயத்தை சேர்ந்தவர்னு பெரும்பான்மையை சொல்லுவாங்க. அப்புறம் நிறுவனாங்க, ஆய்வு ஊர்ல சொன்னாங்க, தொல்காப்பியரும் அகத்தியரும் ஒரே காலத்தை சேர்ந்தவங்களே கிடையாது, அவர்கிட்ட இவர் படிச்சிருக்க வாய்ப்பே இல்லை. இன்னொரு விஷயம், 2700 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்களுடைய செயல்பாடு எப்படின்னா, சமணர்கள் வேறு ஒருத்தர்கிட்ட போய் படிச்சதே கிடையாது. அதுதான் வரலாறு. அந்த காலத்துல என்னன்னா, சமண பள்ளியில சமணர்கள் மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்ததா இருக்காங்களே தவிர வேற ஒருக்கிட்ட போய் சமணர்கள் படிச்சதே கிடையாது. அதுவும் ரெண்டு பேருடைய காலகட்டமே வேறன்றது தெரியுது. அகத்தியர்ன்றது யாரு, என்ன சமயன்றது கூட யாராலுமே நிறுவ முடியாதது. தொல்காப்பிய சமணர்ன்றது அந்த பாடல்களே நமக்கு வெளிப்படையா தெரியும். தொல்காப்பியர் மட்டும் சமணர் இல்லை. இலக்கண நூல்கள் பாருங்க, நீங்க எல்லாமே பார்ப்பீங்க. நன்னூல் எழுதினார் பவனந்தி முனிவர் சமணர். யாப்பருங்கல காரிகை, யாப்பருங்கலம் எல்லாமே பாருங்க, நேமிநாதம் எல்லாமே, அதாவது இலக்கண நூல்களை எழுதுகிற அத்தனை பேரும் முதல் 10 ஆரம்ப காலத்தை 10 அத்தனையும் சமணர்கள். அப்போ நம்ம தாய்மொழி நல்ல கவனிங்க, சமணர்கள் நம்மளுடைய தாய்மொழியில தான் நம்ம இலக்கண நூல் எழுதுறோம். நான் பல தடவை சொல்லியிருக்கேன் பல மேடைகள்லையும். இப்போ நான் ஒரு சைனீஸ் பொண்ணை காதலிச்சு திருமணம் பண்ணியிருந்தேன்னா அந்த பொண்ணுக்காக சைனீஸ்ல ரெண்டு ஒரு வார்த்தை பேசுவேன், கரெக்டுங்களா? அதிகபட்சம் சைனீஸ்ல ஒரு கவிதையை கத்துக்கிட்டு சொல்ல முடியும். ஆனா சைனீஸ்ல ஒரு காப்பியம் பண்ண முடியுமா? அது பெரிய விஷயம், மிகப்பெரிய தரம் இருந்து கத்துக்கிட்டு பண்ணலாம். ஆனா அதே மொழியில இலக்கண நூலை எழுத முடியுமா? சாத்தியமே இல்லை. ஆனா அத்தனை இலக்கண நூல்களையும் சமணர்கள் எழுதியிருக்காங்க. அதாவது எந்த சமயத்தை கேட்டவங்களை போய் கேளுங்க, தமிழ் மொழியினோட ஆரம்ப கால அந்த ஒரு 7-8 இலக்கண நூல்கள் எழுதுனது யாருங்கன்னு கேளுங்க, அத்தனையும் சமணர்கள். வரிசையா சொல்லிக்கிட்டே போகலாம். அதை வேணும்னே ஒரு சிலர் எடுத்துக்க முயற்சி பண்றாங்க. அத்தனையும் சமணர்கள் நம்ம நிறுவ முடியும். அப்போ நம்மளுடைய தாய்மொழியை நம்ம அழியாம பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதுக்கு ரொம்ப முக்கியமானதான் இந்த படைப்பாளிகள் சமணத்துல உருவாகணும்னு ஆசைப்பட்டேன். இத்தனை நீதி நூல்கள் வந்திருக்கு. இவங்க இந்த நூல்களை எல்லாம் பார்த்துட்டு அட இவ்வளவுதானா, இதுக்கு என்ன இவ்வளவு பில்டப் நீங்க நினைக்கலாம். இவங்க சாதாரணமான ஆள் இல்லை. முதல் அதாவது ஃபர்ஸ்ட் பேட்சுக்கு நான் மார்ச்ல ஆரம்பிச்சேன், செகண்ட் பேட்ச் ஆரம்பிச்சது ஆகஸ்ட்ல. இப்ப இந்த குறுகிய காலத்துல இவ்வளவு நூல்கள் எழுதியிருக்காங்கன்னா அடுத்த ஆண்டு இவங்களுடைய நூல்கள் பாருங்க. நம்ம அடுத்த ஆண்டு நம்மளுடைய விழாவில் அற்புதமா எழுதுவாங்க எல்லாருமே. அதாவது இவங்களுக்கு தன்னடக்கம் இருக்கு. நம்ம கீதா எதிர்க்க கவனிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி சொல்லணும்னா அவங்க நூல்ல விருத்தப்பால பெரும்பான்மையா பாடலை எழுதிட்டு அதை கூட சொல்லலை. நூல்ல இந்த மாதிரி இப்படி ஒரு நூல் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முக்கியமான அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, என்ன என்ன இல்லற நெறிகள்னு சொல்லிட்டு அந்த அனுவிரதங்களை அழகா சொன்னாங்களே தவிர எங்கேயுமே இது விருத்தப்பான்னு கூட சொல்லலை. அந்த அளவுக்கு தன்னடக்கமா இருக்காங்க. வருங்காலத்துல பாருங்க, இவங்களுடைய அத்தனை பேருடைய படைப்புகளும் மிகச்சிறப்பா இருக்கும். அடுத்த ஆண்டு முதல் இவங்க எல்லாம் அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கு விருப்பம், எனக்கு விருப்பம் இல்லை, ஆனா இவங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் இவங்கெல்லாம் அப்ளை பண்ணா பெரும்பான்மையானவர்கள் சிறந்த கவிஞருக்கான விருதுகளை இவங்க வாங்கக்கூடிய திறமை இருக்கு இவங்களுக்கு. அதாவது இந்திய அரசினோட 2017 சிறந்த கவிஞர் விருது வாங்கினவர் ஒரு குழுல அவர் இருக்காரு. நான் இருக்கிற குழுல 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நான் என்னுடைய செய்திகளை போடுவேன். ஓராண்டு இருந்திருக்காரு அந்த குழுல. ஒரு தடவை நானும் அவரும் பேசிக்கிறப்ப சொன்னாரு, மகராசன் இன்னைக்கு அந்த குழு விட்டு விலகிட்டுட்டான் அப்படின்னாரு. நான் அந்த குழு அட்மின் இல்லை, வேற ஒருத்தர் நடத்துறது. என்னங்க யானே இவ்வளவு காலமா அந்த குழுல இருந்தது காரணமே உங்க பதிவு 3 மாசத்துக்கு ஒரு தடவை அத்தி பூத்த மாதிரி வரும், அது எனக்கு அவ்வளவு பிடிக்கும், அதுக்காக தான் உங்க மூலமா தமிழ்ல ரசிக்கக்கூடிய இது ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்பதான் நீங்கள் நானும் நண்பராயிட்டுமே, டைரக்டாவே உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன், உங்க பதிவுகளை வாங்கிக்கிறேன், அந்த குழுல சும்மா இருக்க வேண்டியதில்லை, நான் விலகி இருந்தாரு. அவர் யாருன்னா தமிழ்நாடு அரசின் சிறந்த கவிஞர். இது எதுக்கு சொல்றேன்னா, விருதுகளுக்கு அப்பாற்பட்டவன் நான், என்றைக்குமே விருதுக்கு அப்ளை பண்றதுல விருப்பம் இல்லை. ஆனா ஒரு சின்ன அமைப்பு எனக்கு ஒரு என்னை மதிச்சு எனக்கு ஒரு மரியாதை செலுத்துறாங்கன்னா மகிழ்ச்சியா ஏத்துப்பேன். ஏன்னா அதுல நான் பெரியவங்க சின்னவங்க நான் பாக்குறது இல்லை. ஆனா எனக்கு விருது வேணும்னு ஒரு அப்ளை பண்றதுல எனக்கு ஒரு உடன்பாடு என்றைக்குமே இல்லை. அதை நான் வந்து பதிவு பண்றேன். இப்ப அடுத்த விஷயம், கவிதை பார்த்தீங்கன்னா ஒரு தலைப்பை கொடுங்க. இங்க எத்தனை பேர், நான் எனக்கு நேரம் இல்லாதல சுருக்கமா முடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். என்னுடைய ஆசை என்ன பட்டேன்னா, ஆளுக்கு ஒரு தலைப்பு கொடுங்க, ஆளுக்கு ஒரு பேரை சொல்லுங்க, உடனுக்குடன் நான் ஒரு வெண்பா சொல்றேன் அப்படின்னு சொல்ல ஒரு ஒரு உங்களுக்கு என்னன்னா, அதாவது ஆசு கவினா என்னன்னு புரிய வைக்கணும். ஆசு கவினா ஒரு தலைப்பை கொடுத்தா உடனே வெண்பா சொல்லணும். அதுக்கு நான் தயாரா இருக்கிறேன், இந்த நொடிக்கும் தயாரா இருக்கிறேன். ஒரு தலைப்பு கொடுத்தா உங்க பேரை சொன்னீங்கன்னா அந்த பேருக்கு ஒரு வெண்பா கொடுப்பேன். அதுக்கு பேர் தான் ஆசு கவின்னு சொல்லுவாங்க. சித்திர கவின்னு சொல்லுவாங்க. ஒரு சித்திரத்தை ஓவியமா எழுதுறது. சித்திர கவியில எனக்கு ரொம்ப பிடிச்சது யார் தெரியுங்களா? யார் தெரியுங்களா? சமந்தபத்திர ஆச்சாரியார். தமிழ்ல இல்ல, வடமொழியில. அதாவது கிபி 2வது நூற்றாண்டுல சித்திர கவிதையில செதுக்கி வச்சிருப்பாரு. அவ்வளவு அற்புதமா இருக்கும். அதை பார்க்கறப்ப தமிழ்ல அந்த மாதிரி ஒரு நூல்கள் இருக்கு தமிழ்ல. அதை விட சிறப்பா வரணும். அதுக்கு நிகர எழுதுறதுக்கு நம்ம எதுக்கு ஒரு புலவரா இருக்கணும்? அதை விட சிறப்பா எழுதணும் தான் நம்ம நினைக்கணும். முன்னோர்கள் மேல மதிக்கணும். ஆனா அதுக்கு ஒரு படி மேல நம்ம எழுதணுன்றதை நம்ம சிந்தனை. அவங்கள மதிக்கிறதுக்காக அதுக்கு கீழே நம்ம படைக்க கூடாது, அதை விட சிறப்பா கொடுக்கணும், அதுக்கு சமமா கொடுக்க கூடாது அப்படின்றது என்னோட சிந்தனை. சித்திர கவிதையில சில பாடல்களை எழுதியிருக்கேன். அப்புறம் அட்டநாக பந்தத்துல சித்திர கவிதையில எழுதியிருக்கேன். எழுத்து வர்த்தத்துல எழுதியிருக்கேன். இதுக்கு பேர் சித்திர கவி. ஆசு கவி கொடுத்த தலைப்புக்கு உடனே எழுதுறது ஆசிரிய கவி, சித்திர கவி. அது மட்டும் இல்ல, விகடகவி, அதாவது தன்னுடைய புத்திசாலித்தனத்தை கொடுக்கறது விகடகவி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது வட்டார கவி, மதுரை கவி, இந்த தமிழ்ல பல வகையான வட்டார கவின்னு அனைத்து வகையான கவிதையும் எழுதக்கூடிய ஒரு கலவன். காளமேக புலவர் எழுதியிருக்காரு இல்லையா, 22 இரட்டொரு மொழியில பாடல் எழுதியிருக்காரு. நான் ஒரு 7 டைம் இருக்கிறப்ப எழுதினேன். நேரம் இருந்ததுன்னா 3 நாள்ல அதோட அதிகமா 25 இரட்டொரு மொழியில பாடல் எழுத முடியும்.
4 பொருள் கொண்ட ஒரே ஒரு செய்யுள் எழுதியிருக்கேன். நம்ம ஆதிபகவன் இலக்கண குழுல புதிர்கள் கேள்வியில அதை கேட்டிருக்கோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி எல்லா வகையான அதாவது அனைத்து வகையான கவிதைகளையும் எழுதலாம். இந்த கவி கவி கவின்றீங்களா, அது என்னப்பா அப்படின்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். புது கவிதையை மட்டும் இவர் வந்து ஒரு புலவர்ப்பா, அவருக்கு வந்து யாப்பு இலக்கணம் மட்டும்தான் தெரியும், தயவு செய்து யாரும் நினைச்சிடாதீங்க. புது கவிதையிலையும் அற்புதமான பாடல்களை எழுதியிருக்கோம். சமீபத்துல தீபாவளிக்கு நான் ஒண்ணு கொடுத்திருந்தேன், ஒரு பதிவு போட்டிருந்தேன். அன்பே அறம் அதை கொல்லும் அம்பே சினம் அப்படின்னு போட்டிருந்தேன். இது வந்து என்ன தெரியல, ஹைக்கூ கவிதை. அதை அமைதியா இருந்தது குழுல ஒரு நண்பருக்கு போன் பண்ணேன். அவர் புது கவிதை எழுதுறவர் அங்க வெளிநாடுகள்ல. அவர் சொன்னாரு, மகாராசன் எங்க பொழப்புல மண்ணள்ளி போட்டுருவ பழகுது, இன்னும் வெறும் புலவர்ன்ற மாதிரி நாங்க சொல்லி வச்சிருந்தோம், நீ எங்க ஸ்டைலுக்கு வந்தனா எல்லாத்துலயும் மேல நின்னுடுவே அப்படின்னு. அது நான் ஒரு அத்தனை பேருக்கு சொல்றேன், புது கவிதையில 100 நூல்கள் நான் எழுத போறேன். வரப்போகுது என்னுடைய நூல்கள் 100 நூல்கள். இப்ப மாணவர்களை உருவாக்குறது இந்த தடவை எனக்கு பெரிய படைப்புகள் இல்லை. இந்த ஆண்டு நினைச்சு பார்த்தேன், என்னடா அது போன தடவை 4 நூல்கள், இந்த தடவை பெருசா படைப்புகள் இல்லையான்னு நினைச்சேன். ஆனா படைப்பு நான் எழுதுற நூல்கள் தானா, இந்த 11 படைப்பாளிகளுடைய படைப்புகள். அது மட்டும் இல்ல, அடுத்த 30 படைப்பாளிகள் இருக்காங்களே, இது எல்லாமே நம்மளுடைய படைப்பு தானே. அந்த ஒரு வகையில படைப்புன்றது நூலா இருக்கணும்னு அவசியம் இல்லை, அது படைப்பாளிகளாக இருக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய சிந்தனை. அந்த 100 நூல்களை புது கவிதையிலையும் எழுதுவேன், ஹைக்கூ கவிதைகளையும் எழுதணுன்ற ஒரு சிந்தனை இருக்கு. இது தன்னம்பிக்கையில் என்னன்னா, எல்லாரும் பார்ப்பீங்க மேடையில, அதாவது பாரதியார் வந்துட்டோம்னா ஐயோ அப்படின்னு பாரதியார் இப்படி இங்க விட்டுட்டு அப்படியே அங்க போய் பேச போயிடுவீங்க. ஒரு 5 நிமிடம் பாரதியார் என்னிடத்துல பேசினார்னா ஐயோ நான் மகராசனை பார்த்துட்டேன்னு சொல்லுவாரு. ஒரு சின்ன உதாரணம், மேடையில் இருக்கவங்களும் கவனிக்கலாம். என்னன்னா, பாரதியார் பாடல் இருக்கும், ஆத்திச்சூடி எழுதினாரு பாரதியார். அதுல என்ன சொல்லுவார்னா, ஊன் மிக விரும்புன்னு சொல்லுவாரு. நல்ல கவனிங்க, ஊன் மிக விரும்பு, உணவை சொல்றாரு. இதை பல புலவர்கள் என்ன பண்ணுவாங்க, அற்புதமா ஏதோ எழுதிட்டாருப்பான்னு. ஆனா பொருட்பிழை, நல்ல கவனிங்க, இது பொருட்பிழை. இதுக்கு என்னதான் நீங்க முட்டு கொடுத்தாலும் பாரதியார் பாடல் எக்கச்சக்கமா பொருட்பிழை இருக்கு. என் போன்ற புலவர்கள் சொல்லலாம். அதுல பாரதியார் புலவராக கருதாதவங்க நான் மட்டும் இல்லை, பல புலவர்கள் அதே சமயத்தை சேர்ந்தவங்க கூட அவரை புலவராக கருதலை. அற்புதமான கவிஞர், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அவருடைய கருத்துக்கள்ல பல பொருட்பிழைகள் பல பாடல்கள் இருக்கு, என்னால் எடுத்து சொல்ல முடியும். அது எதுக்கு சொல்றேன்னா, உங்களுக்கு தன்னம்பிக்கை வேணும். குறிப்பிட்ட அளவுக்கு மேல நீங்க போக போக உங்களுக்கு மற்ற படைப்பாளிகள்ல எங்கெங்கெல்லாம் தவறு இருக்குன்றதை புரிஞ்சுக்க முடியும். அது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு தன்னம்பிக்கை தானா வளரும். அந்த தன்னம்பிக்கை தான் நமக்கு முக்கியம். அதாவது ஒரு விஷயத்த சொல்றேன், ஒரு சின்ன பாடல் சொல்றேன், அந்த பாடலோட நான் முடிக்கலாம்னு ஆசைப்படுறேன். கவி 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 கவிக்கோ கவி கவிக்கோவி கவிக்கேவி கவிக்காவி கவிகூவி கவி கவி கவிகூவி கவி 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 கவிக்கோ கோ கோ கவிக்கோ கோ கோ கவிக்கோ கோ கோ. இந்த முழு பாட்டுக்கு அர்த்தம் சொல்றோம்னு பயப்படாதீங்க, கடைசியில் எனக்கு மட்டும் சொல்லிடுறேன். கவிக்கோ கோ கோ கவிக்கோ கோ கோ கவிக்கோ கோ கோ. அது என்ன அர்த்தம்னா, கவி அப்படின்றதுக்கு பாருங்க, கவின்றதுக்கு என்னன்னா கவி கோ, கோன்னு அர்த்தம் அரசன், கவி கோ அப்படின்னு அர்த்தம் கவிராசன். கோ கோ கோனா அரசன், கோ கோனா அரசனுக்கு அரசன் மகராசன். கவிக்கோ கோ கோனா கவிராசன் மகராசன். அதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் வரும் அந்த பாடலுடைய விளக்கம். இந்த கவிக்கோ கோ கோ கவிராசன் மகராசன், கவிக்கோ கோ கோ எப்படி கவிஞர்களுக்கு கவிக்கோ கவிக்கோன்னு அர்த்தம் கவிஞர்களுக்கோ கோ கோ கவிஞர்களுக்கு மகராசனா. அல்லது ஒரே தலைப்புல கவி எழுதுறதுல, வெறும் தர்மத்தை மட்டுமே பாட்டு எழுதுறதில்ல, அதாவது நீர்வீழ்ச்சியை பத்தி எழுதுறோம், காதலை பத்தி எழுதுறோம், அருவியை அதாவது எதை பத்தியும் நமக்கு கிடைக்கிறதுனா பட்டுன்னு ஒரு என்ன சொல்றது, தந்தையை பத்தி எழுதுறோம், தாயை பத்தி எழுதுறோம். எந்த தலைப்புக்கும் ஒரு குரங்கு மாதிரி தலைப்புக்கு மாறி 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 போறோம் இல்லையா? அந்த குரங்குக்கு இன்னொரு வார்த்தை இருக்கு, கவி கோ கோ கோ. கவினா தமிழ்ல என்ன இன்னொரு பொருள் இருக்கு, குரங்கு. அப்போ குரங்குக்கு மகராசனா, ஒரே கருப்பொருள் எழுதாம பல கருப்பொருள் எழுதுறதுக்கு இவன் கவிஞர்களுக்கு மகராசனா, குரங்குக்கு மகராசனா இந்த கவிராசன். அது பாருங்க, கவிக்கோ கோ கோ கவிக்கோ கோ கோ கவிக்கோ கோ கோ, ஒரே பதம் 3 தடவை வருது, வேற ஒரு பொருள் இருக்கும். அது எதுக்கு சொல்றேன்னா முழுக்க முழுக்க கவி கவின்ற வார்த்தையில செதுக்கின ஒரு பாடல். இது போன்று நம்ம வந்து பல பாடல்களை சொல்லலாம். ஆனா நேரம் இல்லாததால நம்ம ஆதிபகவன் இலக்கண குழுவோட முடிச்சிடுறேன். ஆதிபகவன் இலக்கண குழு பலரும் தமிழ் மொழியை கத்துக்கணும்னு வர அத்தனை பேருக்கும் அது அத்தனை பேருக்குமான ஒரு குழு தான் ஆதிபகவன் இலக்கண குழு. அதுல வரவங்க கிட்ட நான் வந்து குருதட்சணையை நான் என்ன எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, குருதட்சணையை எதிர்பார்க்கிறேன். என்ன எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, வகுப்புக்கு ரெகுலரா வரணும், படைப்புகளை கொடுக்கணும், நம்ம அடுத்த படைப்புகளை பாராட்டணும். ரொம்ப முக்கியம். நீ ஒரு நல்ல ரசிகனா இருந்தாதான் நல்ல கவிஞனாக முடியும். நல்ல ரசிகன்றது நம்ம படைப்பை நம்மளே ரசிக்கிறது இல்ல, அடுத்தவங்க படைப்பையும் மனம் திறந்து பாராட்டணும். ஒரு நல்ல ரசிகனாரு பிறகு நீ நல்ல கவிஞனா வருவே. நீ நல்ல கவிஞனாரு பிறகு யாருக்கு யாப்பிலக்கணத்தை கத்துக்கிட்டு நல்ல புலவனாக முடியும். அதனால அத்தனை பேரும் நல்ல புலவர்களா இருக்கணும்னா முதல்ல மனம் திறந்து அந்த பாகுபாடு இல்லாம அடுத்தவங்களை மனம் திறந்து நல்லா எழுதுறாங்களே பாராட்டுங்க. அது எந்த அது புது கவிதையா இருக்கட்டும், யாப்பிலக்கணமா இருக்கட்டும், ஹைக்கூ கவிதைகளா இருக்கட்டும், எந்த வகையான ஃபார்மேட்ல இருந்தாலும் சரி, நல்ல சிறந்த படைப்பாளிகளை மனம் திறந்து பாராட்டுங்க. மனசுக்குள்ளார அந்த கிரட்ஜை வச்சுக்காதீங்க. அதுக்கு தான் இந்த ஆதிபகவன் இலக்கண குழு. அடுத்ததாக முக்கியமா ஆதிபகவன் ஆய்வு குழுன்னு ஒன்று துவங்கி இருக்கோம். முக்கியமா நம்ம பேராசிரியர் ஐயா இருக்காருன்னு நினைக்கிறேன். பேராசிரியர் ஐயா, ஐயாவுக்கு முக்கியமா தனிப்பட்ட முறையில நான் வந்து நீங்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஐயா மாதிரி பெரியவர்கள் இல்லைன்னா அந்த ஆய்வு குழுவை என்னால் வெற்றிகரமா நடத்த முடியாது. அதாவது நம்ம ஒரு குழு நடத்துறோம்ப்பா, நம்ம வந்து அகிம்சை நிலையில ஐயா இருக்கிறாரு, இது எதுக்கு நம்ம வந்து உங்களெல்லாம் பெருசா இவங்களெல்லாம் உதவி மேலே ஏற்றி விடணும் அப்படிலாம் பார்க்கல. நம்ம இளைஞர்கள் அடுத்த தலைமுறை நல்ல சிந்தனைக்கு வராங்க, நம்ம உதவி பண்ணணும்னு குழுவுல எதனா ஒண்ணு கேட்டா போதும், ஐயா இது சம்பந்தமான ஒரு தகவல்னா அதுவா இதே தலைப்புல ஒரு நூல் வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழகா டக்கு டக்குன்னு சமணத்து நூற்களஞ்சியம் ஐயா அவ்வளோ அழகா எடுத்து கொடுப்பாரு. பல அதாவது ஐயா மாதிரி பெரியவர்கள் இருக்கிறதால தான் நம்ம ஆய்வு குழுவை சிறப்பா நடத்த முடியுது.
இப்போ இது வரைக்கும் இலக்கண குழு மூலமா இவ்வளவு படைப்பாளிகள் வந்திருக்காங்க. இப்ப அடுத்தது ஆய்வுக்குழு. அது ஏன் ஆய்வுக்குழு அவ்வளவு முக்கியம் அப்படின்னா, இலக்கண குழுனுடைய காரணம் சொல்லியிருக்கோம் இல்லையா, படைப்பாளிகளை உருவாக்கணும். சமணத்துல பல நூல்கள் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு இல்லையா, நம்மளதை விட்டு கைமீறி போயிட்டு இருக்கு, நம்ம எண்ணிக்கையில கம்மியா இருக்கிறதுல. அப்போ புது புது படைப்புகளை உருவாக்குறோம். நீ என்ன ஒரு நூல் எடுக்கிறியா, நான் இன்னொரு நூல் நான் எழுதுறேன், அதே மாதிரி 10 நூல் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வரணும். அதுதான் நம்மளுடைய ஆசை. அதுக்காக தான் இலக்கண குழு. ஆய்வுக்குழு எதுக்குன்னா, அதுக்காக நம்ம முன்னோர்கள் எழுதாலும் அப்படியே விட்டுட்டு போயிடலாமா? அது விடக்கூடாது இல்லையா? நம்ம முன்னோர்கள் நமக்காக எழுதிட்டு போயிருக்காங்க. அந்த நூல்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அப்போ இந்த ஆய்வுக்குழு மூலமா இதுவரைக்கும் எழுதப்பட்ட படைப்புகள் அதையெல்லாம் நம்ம வந்து நம்மளை பாதுகாக்கணும். அதுதான் நம்மளுடைய முக்கியம். அதுக்காக இந்த ஆய்வுக்குழுன்னு நடத்துறோம். இப்போ பிப்ரவரி மாதம் மூலமா இந்த ஆய்வுக்குழுவை முழு முனைப்போடு நடத்தணும். ஐயாவுடைய பேராசிரியர் ஐயா போன்ற பெரியவர்களுடைய ஆதரவோடு சிறப்பாக நடத்தணும்னு ஆசைப்படுறோம். அதே மாதிரி முக்கியமா இன்றைய மேடைக்கு நம்ம இளைய மடாதிபதிகள் அவர் வந்திருக்காரு. சுவாமிஜிக்கு முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னாரு, அதை பத்தி நான் வந்து ஒரு சின்ன அதுல வந்து மாறுபடுறேன். ஐயா சொன்னாரு, அவருடைய ஸ்டூடெண்ட் தான் நானு, ஆனா எல்லாருக்கும் வந்தது லாஸ்ட் பெஞ்சுன்னு. அதுல ஒரு விஷயம் என்னன்னா, நான் சொல்ல கவி பல கவி சொன்னேன் இல்லையா, சித்திர கவி இந்த கவின்னு, அதுல வரகவின்னு ஒண்ணு சொல்லல. வரகவின்றது ஒரு சிலர் தான் வரும். வரகவின்னா என்னன்னா வரம் பெற்றவர்கள். ஐயா வந்து சொன்னாரு, தம்பி நான் வந்து அந்த காலத்துல ஒண்ணு எழுதினேன் சும்மா கவிதை மாதிரி, இது எப்படி இருக்கு பாருப்பா அப்படின்னு நம்ம கிளாஸ் அப்ப நடுப்புற அனுப்பி விட்டாரு. அதை பார்த்தேன், அழகான விருத்தப்பா வாய்ப்பாடு. விருத்தப்பா என்ன என்னன்னு தெரியாத காலத்திலே ஐயா எழுதியிருக்காரு. அது விருத்தப்பால அமைஞ்சிருக்கு. நான் என்னுடைய மேடையில சொல்லியிருப்பேன். அதாவது வெண்பா ஆசிரியப்பா இலக்கணம் தெரியும் என்னன்னே தெரியாத சின்ன வயசுல நான் எழுதுனது பிற்காலத்துல அதெல்லாம் சரியா வந்திருக்கு. நம்ம ஒரு வரகவின்னு நினைச்சா ஐயாவும் ஒரு வரகவி. அவரை அறியாம அவர் எழுதுனது விருத்தப்பா இலக்கணத்துல மிகச்சரியா இருந்திருக்கு. இது உண்மையிலேயே வந்து ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்மளுடைய நூல் வெளியீட்டுக்காக 2 தடவை வந்திருக்காரு. தலைமை நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குற அறவாழி ஐயா, அவரை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. அப்படி ஒரு ஸ்ட்ரிக்ட், அதாவது அந்த கம்பீரம்னா அப்படி ஒரு கம்பீரம். ஒரு தலைமை ஆசிரியர் அப்படி அவங்க பள்ளிக்கெல்லாம் போனோம்னா வாத்தியாருங்களாம் சும்மா அலறி ஆடுவாங்க. அப்படியே என்னன்னா கிளாஸ் 2 வாத்தியாருங்க என்ன பண்ணுவாங்க, பசங்களுக்கு சும்மா போர்டில் ஹோம்ஒர்க் கொடுத்துட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஐயா ரவுண்ட்ஸ் வராருன்னா ஐயோ இந்த மனுஷன் வந்துட்டாரு, எதனா பிரச்சனை பண்ணுவாரு அப்படின்னு வாத்தியாருங்க பேசிட்டு கிளாஸுக்கு போய் வகுப்பு எடுப்பாங்க. அவ்வளோ ஸ்ட்ரிக்ட். நான் கிளாஸ் நான் உட்காந்துட்டு இருப்பேன். அட நம்ம சமணத்தை சேர்ந்தவர், அவருக்கு மேல எவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கிறாரு, ஆசிரியர்லாம் பயப்படுறாங்கன்னு எனக்கு சின்ன வயசுலேருந்தே அவர் மேல ஒரு தனி மரியாதை. அந்த மரியாதை ஐயாவுடைய உரைகளை கேட்டு கேட்டு அது அன்பு கலந்த மரியாதையாயிடுச்சு. அவருடைய பேச்சில் எனக்கு ரொம்ப பிடிச்சது நீண்ட வாக்கியங்களா இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒவ்வொரு ஒரு வாக்கியத்தை சுருக்கமா ஒரு வரியில அப்படின்னு சொல்றது ஒரு 10 வார்த்தைகளை வச்சு முடிக்க மாட்டாரு, நீண்ட வார்த்தைகளை கொண்டு போயிட்டே இருப்பார். அதை ரொம்ப ரசிப்பேன். என்னுடைய எழுத்துல அந்த மாதிரி வரும். ஆனா பேச்சில் வர்றதுக்கு ஐயா மாதிரி பெரியவர்களை சின்ன வயசுல ரசிச்சு ரசிச்சு கேட்டிருக்கேன். அந்த அன்பு எத்தனை நடத்த நம்ம நிகழ்ச்சி நடத்தினாலும் ஐயாவுடைய தலைமையில நடத்தணும். இன்றைக்கு அவர் அதாவது உடல் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சந்தேகம் சொல்லியிருந்தார், இருந்தாலும் மனமகிழ்ச்சியோடு வந்துட்டாரு. அதுவும் உட்கார்ந்து கூட பேசலாம் ஐயான்னோம், இல்ல இல்ல பரவாயில்ல நின்று பேசுறேன் நின்று நம்முடைய தலைமை உரையை நிறுத்தினாரு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா உங்களுக்கு. என்னுடைய தத்துவ குருநாதர் ஐயா ஜம்பகுமார் சாஸ்திரியார் வந்திருக்காரு. அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அவருடைய ஆசீர்வாதங்களோடு இந்த விழா நடக்குதுன்றது ரொம்ப மகிழ்ச்சி. சொல்லின் செல்வர் ஐயா எங்க குடும்ப நண்பர். அவருக்கு நம்ம எதனா சொன்னோம்னா அவர் வந்து என்ன குடும்ப நண்பர்களுக்குள்ளார இப்படி பேசலாமா அப்படின்ற அளவுக்கு சொல்லிடுவாரு. அப்படி ரொம்ப மகிழ்ச்சி அவருடைய உரைகள்ல. இந்த இன்னுரை வந்தவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னுடைய 3வது பேட்ச். அடுத்த தடவை பாருங்க, சும்மா பிச்சு உதற போறாங்க, அற்புதமான படைப்புகளை கொடுக்க போறாங்க. இந்த இலக்கண குழுவும் ஆய்வு குழுவும் தொடர்ந்து நடக்கும். யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, வயது ஒரு பொருட்டே இல்லை. தயவு செய்து சொல்றேன், வயது பொருட்டே இல்லை. உங்களுடைய ஆர்வம் தான் முக்கியம். எப்ப விருப்பம் இருந்தாலும் மகிழ்ச்சியா வந்து பண்ணுங்க. சரிங்களா? நன்றிங்க, நன்றி, வணக்கம்.
மகராசன் அவர்களுக்கு நன்றி. மிக முக்கியமாக பெருந்தகமை சார்ந்த சான்றோர்களை கௌரவிக்கும் விழா இப்பொழுது தொடங்குகின்றது. சமணத்தின் ஆணிவேராக இருக்கின்ற சமணத்தினை அனைத்து வகைகளிலும் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லுகின்ற அனைவருக்கும் இந்த விருது வழங்குவதால் இந்த மாமன்றம் பெருமை கொள்கிறது. அவர்களுக்கு விருது வழங்குவதால் விருதுக்கே பெருமை இன்று. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இப்பொழுது.